அதை என்ன ஊருன்னு நினைக்காங்களா இல்ல வேற என்னன்னு நினைக்காங்க?
இல்ல எத்தனை பேர்? நான் இவரு எத்தனை பேர்?
பிரச்சனை பண்ற மாதிரி தான் பண்ண.
ஒரு ஏழு பேர் வாங்க. ஏழு பேர் உங்களுக்கு கூட ரெண்டு பேர் சேர்த்துக்கோங்க.
ஏழு பேர் ஏழு பேர் நாற்பது வருஷம் நாற்பது வருஷம்
ஏழு பேர் வாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏழு பேர் வாங்க.
ஓ,
பேசுறது யார் பேசுனா ஒரு அஞ்சு ஏழு பேர் வாங்க. மித்தவங்க வெளியே நிற்காங்க சொல்லுங்க. வாங்க வாங்கம்மா, ஒரு ஏழு பேர் வாங்க. ஏழு பேர் வாங்க. ஏழு பேர்.
மார்க் உள்ள வாங்க. ஏ, எல்லாம் உள்ள ஓரமா நில்லுங்க. எல்லாம் ஓரமா இருங்க.
ஓரமா இருக்குது.
இடம் இடைஞ்சல் பண்ணாங்க.
அதாம்மா, ஒரு ஏழு பேர் வந்து பேசுங்கம்மா.
விளாத்திக்குளம் வட்டம் குளத்தூர் அருகே இனாம் கல்லூரணி கிராமத்திலிருந்து வந்திருக்கிறோம். எங்கள் கோரிக்கை என்ன கேட்டால், மெயின் தண்ணி பிரச்சனை. இந்த தண்ணி பிரச்சனை நாற்பது ஆண்டு காலமாக மனு கொடுத்துருக்கோம், ஒன்றும் ஆகலை. ரெண்டாவது அது மட்டும் இல்லை, எந்த வித மழை பெய்தால் போதும் தண்ணிக்குள்ளே கிடப்பாங்க. அதுக்கு ரோட்டு வசதி ரோடு வசதி காணாது. நம்பர் ரெண்டு, இன்னும் அந்த ரேஷன் பொருள்கள் அதாவது ரேஷன் பொருள்களை வந்து பாதுகாக்கக்கூடிய பில்டிங்கை வந்து இன்னும் கட்டி கொடுக்கல. அது மழையில் நனைஞ்சிக்கிட்டு இருக்கு. எந்த இதுவும் கிடையாது. தண்ணி பிரச்சனை பெரிய பிரச்சனை. ஏறக்குறைய ஐநூறு குடும்பம் உள்ள இருக்கு. இன்னும் கஷ்டத்துல இருக்கு, மீள முடியல. பஸ்ஸு நாற்பத்தி ஏழு வருஷம் பஸ் வசதி கிடையாது. ஆனா பஸ் வந்திருக்கு. அந்த பஸ்ஸை வந்து நுப்பாட்டுக்கு தான் வழி பார்க்காங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு பாவம், ஒரு இது ஒரு பிரயோஜனம் கிடையாது எங்களுக்கு. அதனால நாற்பது வருஷம், ஆமா, ஃபார்ட்டி இயர்ஸ் இன்னும் கஷ்டப்படுறோம் நாங்கள். Forty years sir, forty years சும்மா நேற்று.
ஆமா, பஸ் கிடையாது. விளாத்தியால வட்டம் குளத்து இனாம் கல்லூரணி.
சரி. ஏய்
புள்ள பிள்ளைகள் வந்து பஸ்ஸுக்கு பஸ்ஸு கிடையாது. டியூஷன் படிச்சுட்டு வருது. வந்தா காட்டுக்குள்ளே நடந்து வருது. கடை நடந்து வரும்போது ஆமா, ப- பசங்க வந்து குடியார பசங்க இடவெளியில இருக்காங்க. பிள்ளை நைட்ல நடந்து வருது. பஸ் வந்தா பஸ்ஸை விட மாட்டேங்காங்க. உள்ள பஸ் வர மாட்டேங்குது. எத்தனை நாளைக்கு இந்த வயசு பிள்ளைகளை நாங்க நம்பி விடுறது? ஆ?